வாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன்ப்பா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டேன். சரிங்களா? அப்படியே பாருங்க, பூக்கடையெல்லாம் நிறையா இருக்குது. அப்படியே இந்த பக்கத்தை பூரா இடிச்சிட்டாங்க. அங்கக்குள்ள பெரிய கிங்மேட்டர் ஹோட்டல் இருந்துச்சு, அதை இடிச்சிட்டாங்க. இடிச்சுட்டு இப்போ வந்து என்னமோ கட்டிக்கிட்டு இருக்காங்க, பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க போலப்பா. பாருங்க, நிறையா கடை இருந்துச்சு, கடையை பூரா இடிச்சு தள்ளிட்டாங்க. சரிங்களா? பாருங்க, அப்படியே சுற்றி பாருங்க. அப்படியே ஜிஹெச்சை பாருங்க, தெரியுதா? ஜிஹெச், மதுரை ஜிஹெச்ப்பா. பார்த்தீங்களா மதுரை ஜிஹெச்சை எப்படி இருக்குன்னு? இந்த இந்த அக்கா வந்து எங்கள் ஃப்ரெண்டு, பூக்கடைக்கார அக்கா. இந்த அக்காட்ட வந்து பூ வாங்குங்க, விலை கம்மியாக தருவாங்க. சரியா? அந்த அக்கா என் மகா, என் மகாட்ட பேசுங்க, நல்லா இருக்கியாமான்னு கேளுங்க. சரிங்களா? இவங்க தான் எங்கள் அக்கா, எங்கள் ரொம்ப ஃப்ரெண்டு வேறு. நான் இங்கே ஜிஹெச்சில் வேலை பார்க்கும்போது இவங்ககிட்ட பூ வாங்கி வாங்கி வச்சுட்டு வச்சுட்டு போவேன். இப்போ வந்து வேலை பார்க்கலையில, ரொம்ப நாளாச்சு பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி அதான் பார்க்குறேன், பார்த்துக்கோங்க. பூரா அப்படி இடிச்சிட்டாங்க. என்னக்கா கட்ட போகிறாங்க? பாலமா? பாலம் கட்ட போகிறாங்கப்பா. பூரா இடிச்சிட்டாங்கப்பா, எதுவுமே இல்லை, கடையே இல்லை. பாருங்க, எதுவுமே இல்லை. சரிங்களா? இதே பாருங்க, ரோட்டில் வண்டியெல்லாம் போகுது. கோரிப்பாளையம், கோரிப்பாளையம் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, கோரிப்பாளையம். பாருங்க மக்களே, நம்ம ராஜாஜி பூங்கா. சரிங்களா? நான் கீழே இறங்க வாய்ப்பு இல்லை, அதனால பஸ்ஸுலே உட்காந்துக்கிட்டே எடுக்கிறேன். ராஜாஜி பூங்கா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, பச பசேர்ந்து சூப்பராக இருக்குது. எங்கள் அப்பா இங்கெல்லாம் வேலை பார்த்தாரு மக்களே, டிக்கெட் போட்டார். பாருங்க வீடியோவை, செம்மையாக இருக்கு பாருங்க. லொக்கேஷன் செம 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 செம. வாங்க மக்களே, ராஜாஜி பூங்காவில் விளாடலாம், ராட்டினம் விளாடலாம்.
வந்துருச்சு மக்களே தந்தி ஆஃபீஸு. நான் இறங்க போகிறேன். பூரா இடிச்சு கட்டுறாங்க மக்களே. பாலம் பூரா கடை பூரா இடிச்சு நொறுக்கி வச்சுட்டாங்க மக்களே. ஒரு கடை கிடையாது மக்களே. ரோட்டில் ஒரு கடை கிடையாது பாருங்கள். எல்லா கடையுமே இடிச்சு தள்ளிட்டாங்க. இங்கே தான் நிற்கிது. நான் இறங்கி நான் இங்கே போகணும். இந்த பாருங்க, அம்புட்டை இடிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு கடையை பூரா ரோடாக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தந்தி ஆஃபீஸ். நான் இறங்க போகிறேன். Auto stand, post office, Thanthi ஆஃபீஸ்கிட்டே இடிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே. ஒரு கடை கூட கிடையாது. இதான் தந்தி ஆஃபீஸ், மதுரை தந்தி ஆஃபீஸ்.